A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC group one result பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மந்த் தான் வந்து ரிலீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி TNPSC வந்து ஆல்ரெடி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த குரூப் ஒன்னுக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா நம்ம எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வீக்கில் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ அதனால் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் குரூப் ஒன் ப்ரிப்ரேஷன்ஸ்க்கு வந்து கொஞ்சம் ரெடி ஆகிக்கோங்க. இப்போ நம்ம மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் ப்ரிப்ரேஷனில் ஸோ எந்த மெட்டீரியல் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும், எப்படி வந்து நம்ம கண்டென்ட் வந்து கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், சரிங்களா? அது ரிசல்ட் வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன புக்ஸ்லாம் வந்து நம்ம ரெஃபர் பண்ணலாம், எப்படி வந்து நம்ம கண்டென்ட் வந்து மேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து நான் வீடியோ வந்து கொடுக்குறேன், சரிங்களா? நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருக்கும் வந்து ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கும். அது வந்து எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறது, அந்த ப்ரெசன்டேஷனில் தான் வந்து நிறைய பேர் வந்து மார்க்ஸ் வந்து மிஸ்டேக் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து மெயின்ஸையும் வந்து அவங்க மிஸ்டேக் பண்ணுறாங்க. இப்போ ரிலீ ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா ஸோ மெயினாக வந்து நீங்கள் எப்படி வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ கண்டென்ட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நிறைய படிச்சிருப்போம். நம்ம என்ன தான் படித்தாலுமே கூட அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் எப்படி நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறோம், ஸோ அதுதான் வந்து நமக்கு முக்கியம், சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா மெயின்ஸ் பேப்பர்ஸ் கொஞ்சம் எடுத்து பாருங்கள். இப்போ TNPSC பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா யூபிஎஸ்சி லெவலில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ யூபிஎஸ்சியோடைய மெயின்ஸ் பேப்பர்ஸ் ஏதாச்சும் உங்களுக்கு கிடச்சதுன்னா யூடியூப்லேயே கூட போடுங்க, நிறைய மெயின்ஸ் பேப்பர்ஸ் வந்து வரும், சரிங்களா? அவங்க எப்படி அப்ரோச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ TNPSC பார்த்தீங்கன்னா ஸோ அதுதான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஒரு குரூப் ஒன் லெவலில் ஒரு மெயின்ஸ் இருக்குன்னா ஒரு யூபிஎஸ்சி லெவலில் எப்படி வந்து அப்ரோச் பண்ணுறாங்க, ஸோ அந்த மாதிரி அப்ரோச்சஸ் தான் வந்து TNPSC வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. நம்ம படிக்கிறத விட எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், ஸோ அதுதான் வந்து நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? ரிசல்ட் வந்தோடனே நீங்கள் வந்து அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.